Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யார் கர்த்தருடைய கரத்திலிருந்து உயர்த்தப்படுகிறார்கள் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் உயர வேண்டும் என்கிற மேலான எண்ணம் உடையவர்களாய் காணப்படுவார்கள். அதையே நோக்கி பயணிப்பவர்களாக, அதற்காக பலவிதமான முயற்சிகளை எடுப்பவர்களாகவும் காணப்படுவார்கள். எப்படியாவது தங்களுடைய வாழ்க்கையிலே உயர்ந்த நிலைக்கு போய்விட வேண்டும் என்று சொல்லி பல ஆசை கொண்டவர்களாய் காணப்படுவார்கள். இந்த நாளிலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுகிறார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது, ஒரு மனிதன் தன்னைத்தான் தாழ்த்துகிறவனாய் இருக்கும்போது கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்மை நாமே தாழ்த்துவது இல்லை. இதனாலே உயர்வு என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறோம். ஆனால் இந்த காலவெளியிலே நம்மை நாமே தாழ்த்துகிறவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். எங்கு நாம் தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இந்த காலவெளியிலே ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுதுதான் அவர் உங்களை உயர்த்துவார் என்பதாக. இந்த காலவேளையிலே தேவனுக்கு முன்பதாக தாழ்மைப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே மனிதர்களுக்கு முன்பதாக, உலகத்திற்கு முன்பதாக நம்மை நாமே தாழ்த்துகிறோம். ஆனால் இந்த நாளிலே நம்மை உண்டாக்கின உருவாக்கின தேவனுக்கு முன்பதாக தாழ்மைப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாக காணப்படுவார். முதலாவதாக தாழ்மை தேவனுக்கு முன்பதாக இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை உயர்த்துவார். இரண்டாவதாக, எங்கு என் தேவன் எப்பொழுது நம்மை உயர்த்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை வாசிக்கும் போது, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி. இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, இரண்டாவதாக நம்மை முழுமையாய் தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்த வேண்டும். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் சிலுவையின் கடைசி பரியந்தமும் தம்மை தாமே தாழ்த்தினவராக காணப்படுகிறார். அது நிமித்தமாய் பிதா அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை முழுவதுமாய் தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக எங்கு நம்மை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, நான் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக. இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்தில் மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அங்கே நம்முடைய தாழ்மையை காட்டும் போது வேதம் சொல்லுகிறது, இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்கிறது. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுகிறார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இந்த நாளிலே நம்மை தாழ்த்துகிறவராய் இருக்கும் போது அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எங்கு தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்மை முழுவதுமாய் வெறுமையாக்கி தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, தாழ்மையை கர்த்தரிடத்தில் இருந்து கற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது, நம்மை தாழ்த்தும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒரு மனிதன் தன்னைத்தான் தாழ்த்தும் போது நீர் அவர்களை உயர்த்துகிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களை தானே தாழ்த்துகிறவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து உயர்வை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நீங்கள் தாழ்த்துகிறவர்களாய் இருக்கும்போது உங்களை உயர்த்துகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.